விஜயும் இருக்கிற நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு தைரியமான முடிவெடுக்கிறாங்க. அதுதான் அந்த குடும்பத்தையும் ஒரே ஒரு நாள் தன்னோட வீட்டில் தங்க வைக்கிறது. அதுக்காக எப்படியோ தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி அவங்க அவங்களோட குடும்பத்தை உள்ளே தங்க வைக்கிறதுக்கான அனுமதியும் வாங்கிடுறாங்க. என்னதான் இது பாட்டிக்கு பிடிக்கலனாலும் தாத்தா விஜய் விருப்பப்பட்டபடி செய்யட்டும்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து ஒதுங்கிக்கிறாங்க. பட் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு சாரதாவும் கங்காவும் ஏன் பாட்டியும் காவேரியோட பாட்டியும் கூட இது சரிப்பட்டு வராது தம்பி, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகிறோம்னு சொல்ல, ஆனால் விஜயும் ரொம்பவே அவங்கள கட்டாயப்படுத்த ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன உங்களோட பையன் மாதிரி நினைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அது உண்மையாக இருந்தால் தயவு செஞ்சு எல்லாரும் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா உங்கள் குடும்பத்தையும் உள்ளே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, உடனே அந்த குடும்பமும் கொஞ்சம் கூட எந்த தயக்கமும் இல்லாமலும் எதை பற்றியும் யோசிக்காமலும் உடனடியாக உள்ளே கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரிக்கு செம்மையாக கோவம் வருது. ஆனால் அவங்க விஜய்க்காக எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜயும் வாங்க, இன்னும் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உரிமையே இல்லாத அவங்க கூட என்னோட வீட்டுக்குள்ளே உரிமையாக போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னை பையன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் இந்த வீட்டுக்குள்ளே வர தயங்குறீங்கன்னா என்ன நீங்கள் அப்படி நினைக்கலன்னு தான் அர்த்தம். வாங்க உள்ளே வாங்கன்னு கூப்பிட, ஆனால் சாரதாவும் தயக்கத்தோடையும் நின்றுக்கிட்டு இருக்க கங்காவோ விஜய்கிட்ட, இல்லை விஜய் எங்களாலலாம் வர முடியாது, கண்டிப்பாக இந்த குடும்பத்து கூட நாங்கள் இருந்தோன்னா ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். பார்த்தீங்கல்ல இப்போ வெளியே நின்று நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுக்கே உங்கள் பாட்டி அப்படி பேசிட்டு போனாங்க. ஏதோ உங்கள் குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் வழக்கமே இல்லாத மாதிரியும் எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வழக்கமான விஷயம் மாதிரியும், நாங்கள் பட்ட அவமானம்லாம் போதும், இதுக்கு மேலேயும் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் இருந்து நாங்கள் அவமானப்பட தயாராக இல்லை. அம்மா என்னம்மா நீ இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்க, வாமா நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம், அந்த குடும்பம் எங்கே வேணாலும் இருந்துட்டு போட்டும், ஏன் நம்ம வீட்டுக்கே வந்தாலும் வந்து தொலையிட்டோம், ஆனால் இந்த வீட்டில இருந்து என்னால் அவமானப்பட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து விறு விறுன்னு கிளம்ப பார்க்க, ஆனால் விஜயும் கங்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நிலைமையை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் ஒன்றும் உங்களை நிறைய நாள் இங்கே இருக்க சொல்லி சொல்லலை, ஒரே ஒரு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நான் முடிச்சு வச்சிடறேன்னு சொல்ல, அதுக்கு கங்காவும் என்னங்க இவ்வளோ நாளாக பிரச்சனை இருக்குது, ஒரு நாளில் முடிச்சு வைக்க முடியும்னா அதை முன்னாடியே பண்ணியிருக்க வேண்டியதானே, இப்போ எதுக்காக தேவையில்லாமல் எங்களை எங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க? எங்களாலலாம் இங்கே இருக்க முடியாது, முக்கியமாக என்னால் இங்கே இருக்கவே முடியாது. அம்மா நீ வந்தாவா வராட்டி போ, நான் நம்ம வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போக, உடனே சாரதாவும் தம்பி கங்கா சொல்கிறதும் சரிதான், என்னால் இந்த வீட்டில் இருக்கிறத பற்றி யோசிச்சு கூட பார்க்க முடியல, ஏன்னா இது என் பொண்ணு வாழ்ந்துக்கிட்டு இருக்க வீடு, இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் இருந்து அவளோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவள் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டா, அதனால இதுக்கப்புறமாவும் நான் அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கன்னு விஜய் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போக பார்க்க, உடனே விஜயும் இதுக்கு மேலே அத்தை கிட்ட பேசினா வழிக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு கங்காவோட முன்னாடி போய் நின்றுட்டு, கங்கா உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அவங்கள தனியாக கூப்பிட்டு போக கங்காவும், இங்கே பாருங்க, நீங்கள் என்னதான் என்ன சமாதானப்படுத்தினாலும் கண்டிப்பாக என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. நான் ஒன்றும் எங்கள் அம்மாவையும் கூட கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லலை. அம்மா தான் ஏதோ நான் சொன்னது சரின்னு நினச்சதுனால என் கூட வரேன்னு சொல்கிறாங்க. இப்போ அதில் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இது எங்கள் குடும்ப பிரச்சனை இல்லை, அதை நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் அவமானப்பட தேவையில்லைன்னு அவங்க பாட்டுக்கு பொடிஞ்சு பேச, ஆனால் விஜயும் இங்கே பாருங்க, பாட்டி பேசுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் நீங்கள் அவங்களோட சுச்சுவேஷனையும் யோசிச்சு பார்க்கணும். பட் இதை பற்றியெல்லாம் இப்போ பேச டைம் கிடையாது. நீங்கள் என்னை பற்றியோ இல்லைனா அந்த பொது குடும்பத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் அம்மாவை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருந்த பிரச்சனையால் உங்கள் அம்மா ஒரு தவறான முடிவெடுக்க போனாங்கல்ல, அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல உடனே கங்காவும் தன்னோட அம்மா தற்கொலைக்கு முயற்சி பண்ண விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு லைட்டாக கண் கலங்க ஆரம்பிக்க உடனே விஜயும், இங்கே பாருங்க, இதை நினைக்கும் போதே உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எனக்கும் அதே மாதிரி தான் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் அதுக்கு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க. எனக்காகவும் வேண்டாம், ஏன் காவேரிக்காகவும் வேண்டாம், உங்கள் அம்மாவுக்காக ஒரே ஒரு நாள் மட்டும் இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இங்கே இருங்கன்னு நான் உங்களோட காலில் விழுந்தாலும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உடனே அவங்க எதை பற்றியுமே யோசிக்காம கங்காவோட காலில் விழுகிற லெவலுக்கு போக இதை பார்த்துட்டு ஆடி போன கங்காவும், விஜய் என்ன இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சரி நாங்கள் இங்கே இருக்கோம், ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும்தான், அதுவும் உங்கள் பாட்டி தாத்தா ஏதாவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்ல உடனே விஜயும், போதுங்க இது போதும், கண்டிப்பாக நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் என்னோட பாட்டி தாத்தா முக்கியமாக என்னோட சித்தப்பா உங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், அது ஏன் பொறுப்பு, வாங்க நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக கங்காவை உள்ளே கூப்பிட கங்காவும், அம்மா வாமா போகலாம், இன்னும் ஒரு நாள் தானே, இந்த பிரச்சனையை முடிச்சுட்டே போகலாம், நீ வா அழாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக தன்னோட அம்மாவையும் பாட்டியையும் கூட்டிட்டு உள்ளே போக இதை பார்த்துட்டு காவேரியும் அழுதுகிட்டு வெளியவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக விஜய் அவங்க கிட்ட போக, ஆனால் விஜய் இப்படி எதை பற்றியுமே யோசிக்காம அந்த குடும்பத்தையும் வீட்டுக்குள்ள அனுமதிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு காவேரி விஜய் மேல செம்ம கோபமா இருக்காங்க. அதனால அவங்க விஜயை முறைச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட எதுவுமே பேசாம அங்கிருந்து உள்ள போக இதை பார்த்துட்டு விஜயும், ச்சே இருக்கிற பிரச்சனை எல்லாம் காவேரி வேற என்னை பத்தி புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாளேன்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சரி என் பொண்டாட்டி எங்க போயிட போறா, கண்டிப்பா நான் இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு அவ புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு உடனே அவங்க அங்கேருந்து உள்ள போயிட்டு கிருஷ்ணாவை பார்த்து, இங்க பாருங்க பிரதர், நீங்க இந்த ரூம்ல இருந்துக்கோங்க, இங்கே இவ்வளோதான் ரூம் இருக்கு, ஏன்னா மற்ற ரூம் எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
உங்களுக்கு இங்கே வசதியாக இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அவுட் ஹவுஸ் இருக்குது அதை கூட அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்ல, உடனே கிருஷ்ணாவோட அம்மாவும் இல்லை தம்பி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆனால் நான் என் பையன் பேசினதுக்காகவும் இங்கே வந்து நாங்கள் இருக்கிறதுக்காகவும் சொன்னாலும் சொல்லணும்னாலும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். ஆனால் எங்களோட நிலமை அப்படின்னு அவங்க மறுபடியுமே அவங்களோட நிலைமையை பற்றி விஜய் கிட்ட சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ண, ஆனால் விஜயும் இருக்கிற பிரச்சனையில் இவங்களோட பிரச்சனையை எதுக்காக கேட்கணும்னு யோசிச்சாங்களோ என்னமோ தெரியல. இங்கே பாருங்க, உங்களோட பிரச்சனை என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டும், ஆனால் அதை பற்றி இப்போதைக்கு என்னால் கவலைப்பட முடியாது. நான் காவேரியை பற்றியும் அவளோட குடும்பத்தை பற்றியும் மட்டும்தான் இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். முதல்ல இந்த சொத்து பிரச்சனையை எப்படி ரெண்டு பேருக்கும் சுமூகமாக முடிச்சு பார்க்கறதுன்ட்டு நான் என்னோட வக்கீலை பார்த்து பேசுறதுக்காக போகிறேன். கிருஷ்ணா, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் வரதா இருந்தால் வரலாம். தோ வரேன். எப்படியோ நான் இதை பற்றி ஏற்கனவே உங்ககிட்ட பேசலாம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ நீங்கள் இப்போயாவது என்கிட்ட இதை பற்றி பேசணும்னு நினச்சிங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஜயோடு சேர்ந்து வெளியே கிளம்பி போக, இதை பார்த்துட்டு காவேரிக்கு இன்னுமே விஜய் மேலே செம்ம கோவம் வருது. அதனால அவங்க உடனடியாக விஜய்க்கு கால் பண்ணி, எங்க இப்போ அவனை கூப்பிட்டுட்டு நீங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாரு காவேரி, கொஞ்சம் அமைதியா இரு, நான் இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்காக தான் அவனை கூட்டிகிட்டு நான் வக்கீல்கிட்ட போய்கிட்டு இருக்கேன். வக்கீல்கிட்டயா? யாரை கேட்டு நீங்கள் அவனை வக்கீல்கிட்ட கூட்டிகிட்டு போறீங்க? வக்கீலை வீட்டுக்கு வர சொல்லுங்க, நம்ம எல்லாத்தையும் ஒன்றா எல்லார் முன்னாடியும் பேசி முடிச்சுக்கலாம். நீங்கள் தனியாலாம் ஒன்றும் எந்த முடிவு எடுக்க தேவையில்ல. ஏன்னா நீங்கள் இப்போல்லாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு உங்கள் மேலேயே சந்தேகமாக இருக்குது. எங்கள் அம்மா அவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமாவும் நீங்கள் அவங்களுக்கு பங்கு கொடுக்குற மாதிரியெல்லாம் எல்லா நடவடிக்கையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, வாங்க முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்ல, உடனே விஜயும் கொஞ்சம் கடுப்பில் ஃபோனை கட் பண்ணிட்டு கிருஷ்ணாவை திரும்பி பார்த்து முறைக்க, உடனே கிருஷ்ணாவும் என்ன உன் பொண்டாட்டி திட்டினா கூட இப்போ என்ன முறைக்க ஆரம்பிச்சிருவ போலயே, இங்கே பாரு அவ என்ன சொன்னான்னு எனக்கு வெளியே வரைக்கும் கேட்டுருச்சு, முதல்ல வக்கீலுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு, எனக்கும் வீட்டில் வச்சு இந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ வண்டியை திருப்புன்னு சொல்ல, உடனே விஜயும் சரின்னு சொல்லிட்டு வக்கீலுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிட்டு காவேரியை கொஞ்சமாவது அதுக்கு முன்னாடி சமாதானப்படுத்தலான்னு வீட்டுக்கு போயிட்டு காவேரியை கூப்பிட்டு தனியாக பேச வர சொல்ல, ஆனால் காவேரியும் இப்போதைக்கு தயவு செஞ்சு என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, ஏன்னா நீங்கள் பண்ணுற விஷயத்த பார்த்தா எனக்கு அவ்வளோ கோவம் வருது, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக என் கோபத்தை குறைச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா உங்ககிட்ட பேசலான்னு இருக்கேன்னு சொல்ல, உடனே விஜயும் காவேரி நீ நிலைமையை புரிஞ்சுக்கிறது இப்போதான் ரொம்பவே முக்கியம், அது மட்டும் இல்லாமல் அவங்களும் வேற வழியே இல்லாமல் தான் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா நம்ம அவ்வளோ அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறமாவும் அந்த அசிங்கம் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு சொத்துல பங்கு கேட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்ம அவங்களோட நிலைமையும் புரிஞ்சுக்கணும்ல. நல்லா புரியுதுங்க, எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. நீங்கள் அவன்கிட்ட பேசி பேசி அவனோட ஆளாவே மாறிட்டீங்களா என்ன? என்ன காவேரி என்னப்பா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆமாங்க, எனக்கு கோவத்தில் இப்படி தான் பேச வரும். அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அவனுக்கெல்லாம் சொத்துல ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாதுன்னு எங்கள் அம்மா அவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமாவும் நீங்கள் ஒரே நாளில் இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்க போறேன்னு ஏதோ அவங்கள வீட்டுக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஏற்கனவே இந்த வீட்டுக்குள்ளே என்னோட குடும்பத்துக்கு மரியாதை கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. இப்போது அதை இன்னுமே நாசம் பண்ணுற மாதிரி அந்த குடும்பத்தையும் உள்ளே வர வச்சிருக்கீங்க. பார்த்தீங்களா, அவங்க உள்ளே வந்ததுலேருந்து வீட்டில் ஏன் பாட்டி மட்டும் இல்லை, தாத்தாவும் எங்களோட குடும்பத்துக்கிட்ட பேசக்கூட கிடையாது. இதுலேருந்தே உங்களுக்கு புரிய வேண்டாம் நாங்கள் இங்கே எவ்வளோ அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோன்னு. ஏங்க உங்களுக்கு அவங்களோட கஷ்டத்தை பற்றி மட்டும் புரியுது, எங்களை பற்றி ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்பில் திட்டிக்கிட்டு இருக்க. உடனே விஜயும், காவேரி கொஞ்சம் அமைதியாரு, இவ்வளோ கோவப்படாத, எல்லா பிரச்சனையும் இப்போ வக்கீல் வந்ததுக்கப்புறமா முடிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட பங்கு எவ்வளவோ அது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வர்ற மாதிரி என்ன பண்ணணுமோ அது எனக்கு நல்லாவே தெரியும். அதே நேரத்தில் அந்த கிருஷ்ணாவும் அவனோட குடும்பமும் இங்கேருந்து போகிறதுக்கான ஏற்பாடையும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீ கொஞ்சம் அமைதியாரு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கே நம்ம இந்த வீட்டை உன்னோட பேருக்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அந்த பேப்பரையும் சேர்த்து தான் நான் அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். இன்றைக்கே எல்லார்கிட்டையுமே நம்ம ஒன்றாவே சைன் வாங்கிடலான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரியும், இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு கொஞ்சம் கூட தோணலை. ஏதோ என்ன சமாதானப்படுத்துறதுக்காக இப்படியெல்லாம் தயவு செஞ்சு பொய் சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு நீங்கள் கண்டிப்பாக பணம் கொடுக்குற வரைக்கும் அவன் இங்கேருந்து போகவே மாட்டான். ஒரு நாள் சொல்லிட்டு உள்ளே வந்தவங்க பாருங்க இங்கேயே டேரா போட போகிறாங்கன்னு சொல்ல, அதுக்கு விஜயும் பரவாயில்ல, அவங்க என்னனாலும் பண்ணட்டும், நீ அவங்கள பற்றி கவலைப்படாத. முதல்ல உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஏங்க அதுக்கோ இதுக்கோ என்னங்க சம்மந்தம்? முதல்ல சொல்லு காவேரி, என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? இருக்கு இருக்கு, ஆனால் இப்போது அந்த நம்பிக்கை போயிடுமோன்ற பயமும் சேர்ந்துடுச்சுங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜய் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே தூரமாக நின்று சாரதா பார்த்துட்டு கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனியாக போயிட்டு எல்லாம் அந்த ஆளை சொல்லணும், அவன் மேலே நான் நம்பிக்கை வச்சதுக்கு அவன் நல்லா என்ன ஏமாத்திட்டான், அவளாம் நல்லா இருப்பானா என்ன, முன்னாடியே செத்து போயிட்டான், இந்நேரம் உயிரோட மட்டும் இருந்திருந்தா கண்டிப்பாக நானே அந்த மனுஷனை கொன்னு இருப்பேன்னு சொல்லிட்டு தலை தலையாக அடிச்சுக்கிட்டு அழுக. அப்போ கரெக்டாக சாரதா இப்படி தனியாக நின்று அழுதுகிட்டு இருக்காத அங்கே வந்த பாட்டியுமே பார்த்துட்டு சாரதாவோட நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட குடும்பம்னு மட்டும் யோசிச்சிட்டோம், இவங்களுக்கும் அதனால எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க சாரதாவோட பக்கத்தில் போய் நின்று அவங்களோட தோளை தட்டி கொடுக்க, சாரதாவும் ஏதோ தன்னோட அம்மாவே தனக்கு பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு பாட்டியை கட்டி பிடிச்சி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக இங்கே பாட்டியும் சாரதாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. ஆனால் என்ன, இவ்வளோ நாளாக ஒற்றுமையாக ஒரு சூப்பரான பேராக இருந்த விஜய் காவேரி இப்போது மறுபடியுமே சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இந்த சண்டை கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆனால் விஜய் இந்த பிரச்சனையை எப்படி தான் ஒரே நல்லா தீர்த்து வைக்க போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துலையும் பங்கு கொடுக்க மாட்டேன், அதே நேரத்தில் அந்த குடும்பத்தையும் இந்த வீட்டை விட்டே விரட்ட போகிறத விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜயோட திட்டம் என்னவாக தான் இருக்கும்? இதை காவேரி புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ இல்லையோ நமக்கு சுத்தமாக புரியலப்பா. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் அப்படி என்னதான் பண்ண போகிறாங்கன்றத. அண்ட் ஆல்சோ அந்த குடும்பத்தை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் பாவமாக இருக்குது, யாருக்கெல்லாம் கோபமாக இருக்குது?